இருக்கிறீங்க இன்னைக்கு? ஆமென். அது உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தடவை கூட்டத்தில் எல்லாம் புதிய ஆத்துமாக்கள் நிறைய வந்திருக்கீங்க. சரி, நான் போன மாசம் வரல, இந்த மாசம் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க மட்டும் கை தூக்குங்க.
ஹல்லேலூயா. ஆமென். அப்புறம் நான் பேசும்போது பார்த்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் போன மாசம் வராதவங்க இந்த மாசம் வந்திருக்காங்க, இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, புதிதாக வந்திருக்கிறாங்க.
ஆமென், ஆமென்.
ஸோ உங்களுக்கு நான் போன மாதம் நடந்த ஒரு இது ஒரு சின்ன கேள்வி கேட்க போகிறேன். ஏன்னா நீங்களாம் விழிப்புணர்வாக இருந்திருக்கீங்களா, இல்லை சும்மா ஏதோ வந்து அசால்ட்டாக அப்படியே தூங்கிட்டு போனீங்களாங்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் நீங்கள் இருந்திருப்பீங்க, ஞாபக சக்தி நமக்கு குறையா இருக்கும். ஒரு சின்ன கேள்வி தான். இந்த ஒளி மரக்கூடத்தில் உள்ளவங்க வந்து கொஞ்சம் மெதுவாக பின்னால் சொல்லுங்க. ஏன்னா நம்ம புது ஆத்துமாக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். ஏன்னா நம்மெல்லாம் அத்துப்படியில் பல்கலைக்கழகம். சரி, போன மாதம் கலந்துக்கிட்டவங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. பாஸ்டர் அவர்கள் நடத்திய அந்த படக்காட்சியில் போட்டாங்க, எத்தனை காலங்கள் அதில் இருங்க தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. காலங்களை பற்றி சொன்னாங்கல்ல, எத்தனை காலங்கள் மொத்தம் எத்தனை காலங்கள் வந்து அந்த நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா யாராவது தெரிஞ்சவங்க கை தூக்குங்க பார்ப்போம். ஆ சொல்லுங்க எஸ்தர், எத்தனை? பத்து காலங்கள். Very good. சரி, என்னென்ன காலங்கள் சொல்ல முடியுமா? Thank you. அதே மாதிரி இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை நல்லா பாருங்க. அடுத்த தடவை கண்டிப்பாக கேள்வி கேட்பேன். நீங்கள் எழுதிட்டு வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் அதை பார்த்து சொன்னாலும் அந்த ஞாபகம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அடுத்த தடவை கண்டிப்பாக பரிசு கொடுப்பேன் கூறிக்கொண்டு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அன்பின் அழைப்பை ஏற்று நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. கோடான கோடி நன்றி. இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு லிங்க் ஒன்று பாஸ்ட் அவர்கள் வந்து இந்த செல்ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்கல்ல, உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பிவிடுவாங்க, அந்த நம்பர் அனுப்பிவிடுவாங்க. இதில் வந்து ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக அந்த லிங்கை தொட்டு நீங்கள் பாருங்கள். அதுபோக அதிகாலை ஜெபத்தில் வந்து காலை அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை அதிகாலை ஜெபம். ஏற்கனவே ஒரு நாங்கள் ஒரு நாற்பது அறுபது பேர் அதில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப வல்லமையாக இருக்குது. அந்த ஜெபத்தின் மூலமாக நான் நிறைய ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டிருக்கின்றேன். அந்த டெய்லி ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களோடு பேசப்படுது. நல்ல ஒரு மிஞ்சி போனால் ஒரு நாற்பது நிமிஷம் அந்த நிகழ்ச்சி நடக்கும் பார்த்துக்கோங்க. அந்த ஆன்லைன் இது அது கண்டிப்பாக பாஸ்ட் அவர்கள் வந்து அதில் ஒரு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு நேரம் கொடுப்பாங்க. அதுபோக அந்த செய்தியை டெய்லி ஒரு செய்தி கொடுப்பாங்க. கண்டிப்பாக அந்த லிங்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் அந்த வருகையின் சத்தியத்தை பற்றி அறிவதற்கு இப்போ நிறைய பேர் யாருமே நம்மளுடைய ஊழியங்களில் சொல்லப்படுவதில்லை. ஆசீர்வாத கூட்டங்கள், எழுப்புதல் கூட்டங்கள், சுகம் அளிக்கும் கூட்டங்கள் போன்ற எல்லா காரியங்களும் சொல்கிறாங்க. பட் ஆண்டவருடைய வருகை தினத்தை பற்றி சொல்வது ரொம்ப சமீபம். இயேசு வருகிறார் வருகிறார் என்று சொல்கிறாங்க ஒழிஞ்சு அந்த வருகையை பற்றி ச நமக்கு சரியான விழிப்புணர்வு இல்லை. ஸோ அந்த உடைய வாஞ்சை தான் என்னுடைய வாஞ்சையாக இருந்தது. அதனால தான் இப்போ நம்ம இன்றைக்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை அந்த கூட்டம் நடக்குது பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு மாதம் ஞாபகப்படுத்துகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் கலந்து கொண்டு இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டுடைய வருகை தினத்தை பற்றி இந்த நம்ம நம்ம ஒ- ஒளி ஒளி மூலமாக நீங்கள் பார்க்கலாம். அதை பார்த்து அதன் மூலமாக நம்ம எப்படி ஆயத்தப்பட வேண்டும், என்னென்ன காரியங்கள் நம்ம வந்து செயல்பட வேண்டும், கர்த்தருக்கு பிரியமாக நம்ம எப்படி நடக்க வேண்டும் என்பதை மிக அருமையாக தெளிவாக அந்த வசனத்தின் மூலமாக பாஸ்டர் அவர்கள் நமக்கு எடுத்து உரைக்கிறாங்க. ஏன்னா நம்ம வசனம் இல்லாமல் பைபிளில் வந்து எந்த வார்த்தையும் சொல்லப்படாது, எந்த வார்த்தையும் பொய்யாகாது. ஸோ நீங்கள் இன்றைக்கி கொடுக்குற உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நோட் பேனா கொடுக்குறோம். ஒவ்வொரு மாதமும் ஏன் கொடுக்குறேன்னு சொன்னால் நீங்கள் அதில் எழுதணும், வரும்போது கண்டிப்பாக மறந்து வந்துடுவீங்க. ஸோ நீங்கள் நல்லா எழுதி எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த டிப் கண்டிப்பாக நினைவு பரிசு உங்களுக்கு நிறையா நான் வாங்கி வைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் நேரத்தில் கூறிக்கொண்டு அஹ், மற்ற என்ன பாஸ்டர்?
கெட்சியால காய்ப்போம்.
கூறிக்கொண்டு அடுத்து இந்த நம்ம இந்த ஆன்லைனில் கலந்து கொண்டவங்களுக்கு டெய்லி இந்த வேதாகமத்திலேருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. ஒரு அதிகாரம் படிக்க சொல்லுவாங்க. ஒரே ஒரு அதிகாரம் தான். அந்த அதிகா அதிகாரத்தில் நாற்பது இருந்தால் இருபது தான் படிக்க சொல்கிறாங்க. அந்த இருபதுலேருந்து ஒரு கேள்வி நம்ம சகோதரி கெட்சியா சிஸ்டர் அவர்கள் அதை நடத்துவாங்க. நாங்கள் அதில் தெரிஞ்சவங்க அதில் பதில் சொல்லுவோம். எப்படினாலும் யாராவது ஒருத்தர் அருமையாக பதில் சொல்லிடுவாங்க. ஸோ அவங்கள இந்த மாதத்து கூட்டத்தில் கனப்படுத்துகிறாங்க, அவங்கள பாராட்டுறாங்க. இப்பொழுது அவங்க கையில் அதை ஒப்படைக்கிறேன்.
Hallelujah. Praise the Lord. நாங்க டெய்லி அந்த ஃபைவ் ஓ கிளாக் அந்த ப்ரேயரில் கொஸ்டின் கேட்போம். ஒன்றே ஒன்று தான், இருபது வசனம் தான் படிக்கிறோம். அதில் நீங்கள் கலந்து கொள்ளுங்க. இப்போ அதுக்கெல்லாம் எனக்கு கலந்து கொள்ள வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த மீட்டிங் வந்திருக்கிறேன், ஏதாவது கேள்வி கேளுங்கன்னு விரும்புனா இப்போ எல்லாருக்கும் தெரிந்திருக்கிற ஒரு கேள்விதான். ஆனால் இங்கே வாங்க, இங்கே மட்டும்தான் வந்திருக்கிறேன். அந்த அஞ்சு ஐந்து மணி ஜெபத்தில் நான் ஒரு நாளும் வரமாட்டேன் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் சொல்லணும். ஐந்து மணி
வரமாட்டேன்னு இல்லை, வரலைங்கிறவங்க. ஒருவேளை வந்தாலும் வரலாம்,
ஐந்து மணி அதாவது நேற்று வரைக்கும், அ- அது இன்றைக்கு காலையில் ஐந்து மணி வரைக்கும் வராம இருந்தவங்க இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்க. ஆ, ஐந்து மணி ஜெபத்தில் கலந்து கொள்ளாதவர்களுக்காக இந்த கேள்வி உங்களுக்கு ஒரு சான்ஸ். மிகவும் தெரிந்த ஒரு கேள்விதான், ஈஸியா சொல்லிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து லேடிஸ் தான் நைன்டி பர்சன்ட் நைன் லேடிஸ் தான் இருக்கிறோம். எல்லாரும் முக்காடு போட்டிருக்கீங்களா? முக்காடு போடணுமா? போடணுமா? பின்னால இருக்கிற கிளிப்பை காமிக்கணுமா? பின்னால வச்சிருக்கிற பூ தெரியணுமா? நிறைய ஒழுங்கினங்கள் சபையில் நடக்குது. அப்படி இருக்கக்கூடாது. அதுக்கு தான் பிரச்சனை இல்லாம நான் இன்னும் நிறைய சாரி கட்டுறவங்களாம் இங்கே ஒரு பெண்ணு அங்கே ஒரு பெண்ணு, ஒரே பின்னாதான் இருக்கும். அதனால ஒழுங்கா அந்த முக்காடு வராது, அங்கனே முதுகுக்குள்ளதான் கிடக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் இல்ல இல்லாம நல்லா ஒழுங்கா முக்காடு போடணும்னா ஒழுங்கா ஒரு ஸ்கார்ஃபை வாங்கி கட்டிக்கோங்க. இல்லைன்னா ஒழுங்கா பின்ன அவுத்து விட்டுட்டு நல்லா முக்காடு போடுங்க. அதை குறித்து தான் ஒரு கேள்வி வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம லேடிஸ்லாம் செய்கிறோம். இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க நீங்க சொல்லலாம். ஸ்திரீ ஸ்திரீ அதாவது பெண்ணானவள் எதற்காக தலையில் முக்காடிட்டு கொள்ள வேண்டும்? ஸ்திரீயானவள் எதற்காக தலையில் முக்காடிட்டு கொள்ள வேண்டும்?
தேவனுடைய மகிமைக்காக. அது இல்ல, சரியா சொல்லுங்க. சொல்லுமா. ஆ, yes, very good, super. Ah ah right. தேவ தூதர்கள், பைபிள் அப்படிதான் வசனம் இருக்கு. தேவ தூதர்களின் நிமித்தம். கரெக்டா சொல்லிட்டா. ஒண்ணு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்துல கடைசி பாகத்துல வாசித்தா நீங்க அதுல இருக்கும். தேவ தூதர்களின் நிமித்தம் ஸ்திரியானவள் என்ன செய்யணும்? ஏன்னா ஆண் வந்து வீட்டுக்கு தலைவன், அவங்க மகிமையா இருக்காங்க. நமக்கு தேவ தூதர்கள் நம்மளை நம்ம ப்ரேயர் பண்ண சொல்லி இருக்காங்க. அவங்களுடைய நிமித்தம் அந்த தூதர்கள் நம்மளை சூழ்ந்து இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும்? ஸ்திரீகள் தலையில் முக்காடிட்டு கொள்ள வேண்டும். ஒண்ணு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தை வாசிங்க. அதுல பவுல் தலையில முக்காடிட்டு கொள்வதை பறித்து பற்றி சூப்பரா சொல்லியிருக்கிறாரு. முக்காடு போடாதவங்களாம் ஒழுங்கா போட்டுக்காங்க, இல்லாட்டா அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் அதுலேயே தான் போட்டிருக்கு, அதை செஞ்சுக்கோங்க.
வேண்டாம், பனிஷ்மெண்ட்லாம் வேண்டாம், அது பயங்கரமாக இருக்கும்.
சரிதானே? அது சொல் அது நான் சொல்லல, அதெல்லாம் இருக்குது, நீங்க வாசித்து தெரிஞ்சுக்கோங்க.
பனிஷ்மெண்ட் வேண்டாம்.
இப்போ சொன்னது ஸ்மேகா, அவளுக்கு ஒரு கைதட்டு கொடுத்துருவோமா? அவளுக்கு பரிசு இருக்குது. ஓகே, தினந்தோறும் நடக்கக்கூடிய அந்த பிரேயர்ல கேட்கக்கூடிய கேள்விகள் மத்தேயுல இருந்து இப்போ லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் வந்திருக்கோம். அதுல பரிசு பெற்றோருடைய விவரத்தை சிஸ்டர் வாசிப்பாங்க. நீங்க முன்னால வந்து அந்த பரிசை வாங்கிக்கிடலாம்.
இந்த மாதம் கடந்த செவ்வாய்க்கிழமை, கடந்த இரண்டாவது செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மாதம் முழுவதும் உள்ளதில் முதல்ல வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் பெற்றிருக்காங்க Kingston brother. Special prize Kingston brother, special prize.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அதுக்கடுத்து முதல் பரிசு ஜானகி. முதல் பரிசு ஜானகி,
முதல் பரிசு ஜானகி. ஆ, ஜானகி என்கிற ரூத்து.
ஜானகி என்கிற ரூத்து.
போன வாரம் ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, ரூத்து.
ஆமா, ஞானஸ்தானம் எடுத்து ரூத்து என்று. ஆமா, ஓட்டப்பிடாரம் ரூத்து சிஸ்டருக்கு முதல் பிரைஸ்.
ம்,
இரண்டாவது பரிசு மூணு பேரு, Kingston brother, Selvi sister, Epsiba. இங்க வரோம்.
அதுக்கு தக்கன நீ கேமரா வச்சுக்கோ.
செல்வி சிஸ்டர், கிங்ஸ்டன் பிரதர், அதுக்கடுத்து எப்சிபா, எப்சிபா. அடுத்து ஆறுதல் பரிசு எஸ்தர் சிஸ்டர், கற்பகம் சிஸ்டர். நான் சொல்றேங்க, அப்படியே லைனா வந்து வாங்கிட்டு போயிருங்க. இங்க இங்க இந்த பக்கம் வந்து நின்று வாங்குங்க. Esther sister, Korampallam Esther sister, Karpagam sister, Muniyammal sister Ottapidaram, Kochirani sister, Jaya sister, Bhuvaneswari, சென்னையில் உள்ள கெட்சியால், அதுக்கப்புறம் ஜெயந்தி. ஒரு ஆறுதல் பரிசு எப்படியாவது வாங்கிறோம்னு சோத்திரம். வாங்க புவனேஸ்வரி, அடுத்து கொச்சிராணி சிஸ்டர், அப்புறம் கெட்சியால்.
புவனேஸ்வரி,
அது அதை கொடுங்க.
சென்னை கெட்சியால்.
சோத்திரம்
ம்
சோத்திரம் சோத்திரம்.
சோத்திரம். அவ்வளோதானா? சரி, சோத்திரம் முடிஞ்சா?
ஆ ஸ்மேகா, ஸ்மேகா ஸ்பெஷல்.
ம் ம் சரி, சோத்திரம் முடிஞ்சிட்டா? ஸ்தோத்திரம், சோத்திரம், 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 சோத்திரம்.